தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் திருச்சி ஸ்ரீதரன் அவர்களே மற்றும் அன்புக்குரிய உணர்ச்சி வசமாக பேசி உங்களுடைய கைத்தட்டை அன்பாக பெற்றுக்கொண்டு அமர்ந்திருக்கும் அன்பு செழியன் அவர்களே மற்றும் இந்த இனிய விழாவின் கதாநாயகி சார் சொல்லிட்டேன், முதல்ல சொல்லிட்டேன். இந்த இனிய விழாவின், இது மேடை நாகரிகத்துக்காக தான் சொல்றேன், டக்குன்னு எடுத்தோடனே உனக்கு பாஸ் பண்ணுறதுங்க. இந்த இனிய விழாவின் கதாநாயகன், கதாநாயகி மற்றும் எங்கள் அன்புக்குரிய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகைகள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மற்றும் தயாரிப்பாளரின் அன்பான அழைப்பை ஏற்று வருகை புரிந்து இந்த படத்தை மக்களிடத்திலே சென்று சிறப்பான ஒரு வரவேற்பை பெற உறுதுணையாக இருக்க வந்திருக்கும் எங்கள் அன்புக்குரிய பத்திரிகை மீடியா நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். ஏன்னா எங்கள் அண்ணன் திருநீதி செல்வன் உட்காந்துட்டு போய் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டே இருக்கேன். எங்கள் அண்ணன் திருநீதி செல்வன் உட்காந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் பக்கத்தில். தேவராய் சார் இருந்து முருகன் சார், எங்கள் எல்லாரும் நண்பர்கள் தான், பத்திரிகைக்காரர்கள் எல்லாருமே நண்பர்கள், எங்கள் சகோதரர்கள் தான். நீங்கள் தான் இந்த படத்தை வந்து ஒரு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கணும். இது ஒரு பெரிய இந்த படம் வந்து வெற்றி அடையணும். இந்த படத்தின் தயாரிப்பாளர் வந்து ஃபால்ஸ் ஜார்ஜ் அவர்கள் வந்து உண்மையாகவே ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி படமாக்கணும்னு சொல்லி ஒரு மிக சிறந்த இயக்குனரை இந்த படத்துக்கு இயக்குனராக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. நமக்கெல்லாம் தெரியும் பரதன் சார் டைரக்டர், பரதன் சாருடைய கோ டைரக்டரு சங்கர் சார். அவர் இந்த படத்தை கொஞ்சம் கைத்தட்டுங்க, அவர் எங்க இயக்குனர் ஜாதி, அதனால ஒரு அவரை கொஞ்சம் பில்டப் பண்ணி சொல்றேன். ஸோ அதனால சங்கர் சார் நல்லா இந்த படத்தை சிறப்பாக செஞ்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து எங்க அண்ணன் ராஜானெல்லாம் நிறைய சொல்லுவாங்க, பேசுவார். இப்போ நாங்கள் சிறப்பு விருந்தினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சென்டரில் உட்காந்தோம். படத்தின் முக்கியமாக வந்துட்டு நீங்கள் எங்கேருந்து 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 எங்கள் தேவராஜ் சார் அங்கேருந்து பார்த்துட்டே இருக்காரு. என்னப்பா சிறப்பு விருந்தினர்கள்லாம் சென்டரில் உட்காந்து கதாநாயகன் கதாநாயகன் தள்ளி விட்டீங்களே ஓரன்ட்டு அந்த பார்வையிலே புரிஞ்சுது. அதனால தான் உடனே சொன்ன மாஸ்டர் கிட்ட, மாஸ்டர் நம்ம கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கலாம், கதாநாயகன் கதாநாயகி வந்து சென்டரில் உட்கார கூப்பிடுங்க அப்படின்னு. அதில் ஒரு சுயநலம் தான், பக்கத்துல எனக்கு சீட்டு கிடைக்குன்னு பார்த்தாங்க, மாஸ்டர் முந்திக்கிட்டாரு இல்லையா?
இல்லை. ஸோ அதனால இந்த கதாநாயகி அவங்களும் சரி, க கதாநாயகி ரெண்டு பேருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இந்த இப்போ தான் சொன்னாங்க தயாரிப்பாளர் சங்க நம்ம தயாரிப்பாளர் ஜார்ஜ் சாருடைய ஃபேமிலி எல்லாம் துபாயிலிருந்து வந்திருக்காங்கன்ட்டு. எங்களுடைய தமிழ் மண் உங்களை எல்லாம் அன்போடு வரவேற்குது. மேடம் அவங்க எல்லாருமே சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவரை பற்றி நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்லாம் கூட வேற மொழியெல்லாம் போய் இப்போ இது பண்ணும்போது அப்படி பேசாமல் தவிப்போம். அன்புக்குரிய நண்பர் நம்ம ஜார்ஜ் சார் வந்து மலையாளத்தில் எழுதி, நம்ம தமிழ்ச்செல்வன் சார் சொன்ன மாதிரி, அன்பு செல்வன் சார் சொன்ன மாதிரி மலையாளத்தில் எழுதி அந்த தமிழ்ல பேசணும்னு நினைக்கிறாரு பாருங்க, அதுக்கே முதல் கைத்தட்டல் அவர். உண்மையா சார், ரொம்ப அப்ரிஷியேட்டிவ். அதாவது வந்து அதை முயற்சி எடுத்து நீ தமிழ்ல பேசணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, உண்மையாக அற்புதம். அதுக்கப்புறம் அந்த டைட்டில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ரோ ரெட்ரோ எல்லாருமே த அப்படி இங்கிலீஷ் டைட்டில் தான் போகுது. எல்லாமே ஃபேம் இந்தியா, ஃப்ளேம் இந்தியா, உலக இந்தியா மாதிரி ஆகி போச்சு. இப்போ எல்லாமே இங்கிலீஷில் வைக்கணுன்றாங்க. படம் எடுக்கணும்னா முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா நார்த்து ஹிந்தி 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 என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஒரு அப்ரோச் பண்ணுறோம், ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு பேசும்போது டைட்டில் வந்து இங்கிலீஷில் வைங்க அப்படின்னு ஒரு வட இந்தியாவிலேருந்து வந்து ஒரு ஹிந்தி ரைட்ஸ் வாங்குறவங்களா வாங்குறாங்களோ வாங்க போகிறது இல்லையோ, ஆனால் அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்தோடனே இங்கிலீஷ் டைட்டில் வைங்கன்றாங்க. அதனால தான் இந்த இப்போ இந்த டைட்டிலுக்கு வந்து இங்கிலீஷ் கலாச்சாரம் வந்தது. இப்போ அதையெல்லாம் மீறி வந்து ஒரு அவர் வந்து மொழியால் வந்து மலையாளியாக இருந்தாலும் தமிழ் படம் எடுக்கும் அப்படின்னு எடுக்கணும்னு நினைக்கும் போது அகவெளி அகமொழி விழிகள் வைக்கிறார், தூய தமிழ்ல வைக்கிறார். ஸோ அதுக்கே உண்மையாவே வந்து நம்ம தமிழர்களா இருந்து நாம நிச்சயமா பெருமை பண்ணோம். அவருக்கு அந்த படத்துக்கு பெயர் வச்சதுக்காக நம்ம ஒரு அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். உண்மையாவே இதை நீங்க வந்து நம்ம நான் பத்திரிகை நண்பர்கள் கூட இதை நம்ம நீங்க எழுதணும் கண்டிப்பா. ஸோ அயல் நாட்டில் மற்ற பக்கத்து நாட்டிலேருந்து வந்து நம்ம தமிழ் படம் எடுக்கும்போது தமிழ்ல டைட்டில் வைக்கிறார். ஸோ அந்த மாதிரி சிறப்பாக இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படம் உண்மையாகவே அவருடைய உழைப்புக்கும் அவருடைய பொருளாதாரத்தும் இந்த படம் வந்துட்டு நிச்சயமாக காப்பாற்றணும். அதே மாதிரி வெளியில் வரும்போது ஒரு நண்பர் கேட்டார், ஒரு தயாரிப்பாளர், இது வந்து நான் ஒன்று திரைத்துறையின் நலவாரிய உறுப்பினராக அரசாங்கத்தில் இருக்கிறதுனால இதை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. இப்போ வந்து இப்போ மானிய கோரிக்கையில் சட்டசபை அசம்பிளி நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த நண்பர் கேட்டார், மானியம் எப்போ கொடுப்பீங்க எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்டார். அப்போ நான் இப்போ சொல்லிட்டு வந்தேன், இப்போ மேடையில் என்ன சொல்கிறேன் உங்களுக்காக என்ன, அதாவது இப்போ வந்து மானியம் வந்து எல்லாமே படம் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையும் அந்த குழு அமைக்கப்பட்ட குழு வந்து படத்தை பார்த்துட்டாங்க. இதை வந்து பத்திரிகையாளருக்கு நான் ஒரு செய்தியாகவே சொல்றேன். இப்போ சட்டசபையில கூட செய்தித்துறை அமைச்சர் மானிய கோரிக்கையில் இதை சொன்னாங்க. அதாவது ஜூலை மாதம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதம் வந்துட்டு தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் மற்றும் மானியம், சின்னத்திரை விருதுகள் அ- அத்தனையும் மாண்புமிகு தளபதி முதலமைச்சர் ஐயா அவர்கள் நிச்சயமா வழங்குவாங்கன்ற உத்தரவாதத்தை அவர் கொடுத்திருக்காரு. அந்த செய்தியே உங்களுக்கு நான் சொல்றேன். இதை நீங்க வந்து எங்க ம- தயாரிப்பாளர்கள், எங்களோட திரைத்துறை சார்ந்தவங்களுக்கு தெரியாம இருக்கு. அதை உங்களை பத்திரிகை வாயிலா அதை வந்து நீங்க தெரியப்படுத்துறீங்கன்னா அஹ், சிறப்பா இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.